Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.
Hello.
Hi, வணக்கம். அப்படி சும்மா இருக்கிறீங்களா?
ஓ, சொல்லுங்க. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
சரியான வெயில் என்று கேள்விப்பட்டோம்.
இல்லம்மா.
சித்திர புது வருஷம் வருகிறமா?
ஓம்மா.
தெரியுமா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த நெட்வொர்க்ல நீங்க அழகா இந்த போனை யூஸ் பண்றபடினால உங்களுக்கு 50,000 கிஃப்ட் வவுச்சர் ஒன்று இருக்கு பரிசு.
ஆ
சரி, உங்களுக்கு அந்த 50,000 என்ன செய்யறது நாங்கள்?
அது ஒரு பார்ப்போம் என்ன.
அடி அத்தே, பிறகு வாக்குறேன்னு சொல்றதா அடியம்மா, போனை ஒழுங்கா பாவிச்சிருக்கிறீர்கள். யாருக்கும் இந்த வரப்பிரசாதங்கள் கிடைக்குமா சொல்லு பாப்போம்.
அது எனக்கு அதில் விளக்கங்கள் தெரியாது. என்ன
பட்டுச்சாரி வேணுமா, சோழிச்சட் வேணுமா, ஷல்வார் வேணுமா, லெஹங்கா வேணுமா, என்ன வேணும் இதுல?
அது ஆறுமாம் போடுற தோழி கேட்டது இதெல்லாம் இல்லங்கெல்லாம் இல்லங்கெல்லாம்.
சரி, பட்டுச்சாரி என்னத்தை செலக்ட் பண்ண போறீங்க?
ஆ ஆ
ஒன்றை செலக்ட் பண்ணுங்க.
அது ரெண்டு வேணா.
சரி, 1 2 3 4 5, 5க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
அது 5 தான் எனக்கு. 5 தான் லக்கி நம்பர்.
5.
ஓ
கொஞ்சம் பாருங்க. லெஹங்கா ஒன்று விழுந்திருக்குது.
ஆ போய் போய் போய்.
லெஹங்கா ஒன்று விழுந்திருக்குது சித்திர புது வருஷத்துக்கு, 2025 சித்திர புது வருஷத்துக்கு லெஹங்கா ஒன்று விழுந்திருக்கு உங்களுக்கு.
ஆ என்னை போட்டு விரட்டுறீங்க.
இல்ல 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 இல்ல, லெஹங்கா ஒன்று விழுந்திருக்குது பெருசா. அப்ப வீட்டு அட்ரஸுக்கு நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்புறோம். நீங்கள் போட்டோ ஒன்று அதை போட்டு போட்டோ ஒன்று பிடிச்சி எங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பணும்.
ஆ சரி.
அதுலயும் நீங்க அழகா இருந்து இந்த நிறைய ஆட்கள் அனுப்புவாங்க தானே, அதுலயும் நீங்க அழகாண்டு செலக்ட், அதுல நீங்க தெரிவு செய்யப்பட்டால் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புறதுல உங்களை நாங்கள் பிரான்சுக்கு அனுப்புவோம்.
ஓ ஆ ஆ
ஒரு மாசம் விசா தந்து.
எந்த பண்டவுடைய கூப்பிடுது கனடாக்கு, அங்கே போகவே இல்லாமல் நான் கிடக்குறேன். நீங்கள் விளையாண்டி அனுப்பியாமனே.
எந்த பேய் பிரான்ஸ் போகலாம் அல்லது கனடா போகலாம்.
ஆ எந்த போ
எந்த போ, எந்த பேய், ஏன் விருப்பம் இல்லையா?
என்ன ஆளை விட்டா சரி, நான்
என்ன காரணம், என்ன காரணம், என்ன காரணம், என்ன விளக்கம், என்ன விளக்கம், என்னண்டு விடுற சொல்லுங்க பாப்பா.
விடுங்க.
இவ்வளவு இங்க பாருங்க காந்தியக்கா, இவ்வளவு பரிசு, இவ்வளவு செல்வாக்கு, இவ்வளவு அதிர்ஷ்டம் அடிக்கும் போது இப்படி விடுறதா நீங்க?
ஓ ஆ
நானும் அரசடித்தீவு தான் முதல்.
காந்தி அக்கா.
காந்தி அக்கா, காந்தி அக்கா. சரி, இப்ப நீங்க எங்க போறீங்க? இப்ப இந்த நாடு பிரான்ஸ், அமெரிக்கா, கனடா.
எங்க நானே போவோம் ஐயா.
ஓ, நீங்கள் சொல்லுங்க, ஒரு நாட்டை சொல்லுங்களேன். உங்களை பத்திரமா வந்து உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கே ஃபிளைட் வந்து இறங்கி உங்களை அழைச்சிட்டு போவாங்க.
ஆ ஓ ஓ ஓ ஓ அப்படிதான்.
நீங்க கரைச்சல் பட தேவையில்லை.
அப்படி எங்கேயும் நடக்குதா?
இல்ல, நாங்கள் செஞ்சு தரோம் உங்களுக்கு.
ஆ
அதிர்ஷ்டம் தானே, அதிர்ஷ்ட தேவதை உங்களோட வீட்டுக்குள்ள வந்துட்டு.
சரி.
கனடாவில் எங்க இருக்கிற மகள்? டொல்காவிலையா?
டொரண்டோ டொரண்டோ.
எங்க? டொரண்டோவா?
ஓ ஓ
ஹலோ, நாங்க உங்களுக்கு சும்மா சர்ப்ரைஸ் தரத்தான் எடுத்தோம். கனடாவில இருந்து தான் கதைக்கிறோம் உங்களோட மகள் வீட்டை இருந்து.
பாத்தீங்களா, இப்பதான் சிரிப்பு வருகுது, சிரிப்பு வருகுது, சிரிப்பு வருகுது.
யாரு இது? என்ன போட்டு?
கனடாவில இருந்து உங்களை மகள் வீட்டுல இருந்தா கதைக்கிறோம்.
அதுதான் ஆறு ஆறுது எனக்கு விளங்குது இல்லையே.
இப்பதான் சிரிப்பு வந்துச்சு. இப்ப கடவுளே கடவுளே, அந்த சிட்டிப்பு இருக்கா இருக்கா, சிட்டிப்பு இருக்கா, எடுத்து விடுங்க பாப்போம், அந்த சிட்டிப்பு இருக்கா, எடுத்து விடுங்க பாப்போம்.
ஆறு இருக்கா உங்ககிட்ட?
யாரோட கேட்க போறீர்கள் நீங்கள்? யாரோட கேட்க போறீர்கள்?
அந்த இப்ப போன இளைய மகளோட கொஞ்சம் கதைப்போம்.
கொடுக்கவா?
ஓ,
அப்ப கடவுளே, இப்பதான் உங்களுக்கு உயிர் வந்திருக்கு.
பொறுமை
பிள்ளைங்க முதல்ல இப்ப நீங்க யாரை நேச்சிங்க? குழப்புறாங்கன்னு நேச்சிங்களா?
குழப்புறீங்க. ஆரண்டு எனக்கு விளங்குது இல்லையே.
இந்த கனடா உங்களோட மகள் வீட்டை என்ன கதைக்கிறோம்?
அதுதான் நீங்க ஆரண்டுல விளங்குது இல்லைன்றதான்.
நான் மருமகன் ஃப்ரெண்ட் அம்மா, இவர் எடுத்து இன்றைக்கு வர்றவ ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் சும்மா ஒரு சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் டின்னர் இருக்கா. அப்போ வந்த இடத்துல உங்களை குழப்ப சொன்னது, மாமியாருக்கா குழப்பி விடுங்கண்டு.
அவர் அப்படிதான்.
நீங்க மருமகனே மருமகனே என்று கதைக்கிறோம் இல்லையாம், மகளோட தான் கதைக்கிறதாம் என்று ஒரே குற்றச்சாட்டா கிடக்கு.
கொடுங்க, எங்களை இளைய மாட்டேன்.
கொடுக்குறேன், இங்க வா, இங்க வாமா, அம்மா இருக்கிறா, வா கதை.
ஹலோ அம்மா,
இது கேமரா இல்லை.
நான் சியாமலா தானே, தொண்டை அடைச்சு போட்டு
இல்லை இல்லை இல்லை, போய் போய்.
இங்கே.
இல்லை, நீங்கள் என்ன குழப்புறீங்க? வைங்க, நான் வைக்கிறேன்.
அம்மா அம்மா நான் சியாமலா அம்மா.
நிற்கிறது இல்லை இல்லை இல்லை
கனடா வந்து எனக்கு இவர் அடிச்சு போட்டு தொண்டையில நசைச்சு போட்டு தொண்டை எல்லாம் அடைச்சு போட்டது. நீங்க நான் சொன்னா தானே எனக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை வேணாம் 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 சொல்லி கேட்டுறேன்.
இல்லை. ஐயோ ஐயோ, விடுங்கப்பா, வைக்கிறேன்.
இனி நான் சொன்னது வாழ்க்கையில வாழ்க்கையில என்ன செய்கிறது? அம்மா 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 அம்மா.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான். Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.